கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த டீச்சிங்கில் யெகோவா என்ற நாமத்தை கிறிஸ்தவர்களாகிய நாம் அறிக்கையிடலாமா? அந்த நாமத்துக்கு நாம் சாட்சி கொடுக்கலாமா? நம்முடைய அழைப்பு என்ன? அப்போஸ்தலர் ஒன்று எட்டு அடிப்படையில் இந்த டீச்சிங், ஆவியானவர் கொடுத்துருக்க டீச்சிங்கை நம்ம ஆய்வு பண்ண போகிறோம். Acts one eight, can we confess or witness the name of Jehovah, the Old Testament God? What is our calling? துவக்க உரை. இயேசுவின் சீஷர்கள் கவனத்திற்கு. கட்டிட கிறிஸ்தவர்கள் சா சர்வசாதாரணமாக யெகோவா, யெகோவா ஷம்மா, எபெனேசர், யெகோவா ராஃபா போன்ற பழைய ஏற்பாட்டு தேவனுடைய நாமத்தை உபயோகிப்பதையும், கட்டிட போதகர்கள் பழைய ஏற்பாட்டு தேவனையை முக்கியப்படுத்தி பிரசங்கம் பண்ணுகிறதும், கட்டிட கிறிஸ்தவ பாடகர்கள் யெகோவா என்ற நாமத்தை சர்வசாதாரணமாக தங்கள் பாடல்களில் உபயோகிப்பதையும் நாம் காண்கிறோம். இது கரெக்டா? புதிய உடன்படிக்கை சபையில் புதிய உடன்படிக்கை சபையில் முற்றிலும் காணப்படாத நூதன வழிபாடு இது. இயேசுவின் கட்டளைக்கு நேர் எதிரான நடைமுறை இது. இதைத்தான் யெகோவா சாட்சிகளும் செய்து வருகின்றனர். இதனை அந்திக்கிறிஸ்து என அப்போஸ்தலனாகிய யோவான் ரெண்டு யோவான் ஏழாம் வசனத்தில் எச்சரித்துள்ளார். பழைய ஏற்பாட்டு பைபிளுக்கு சொந்தக்காரர்களான இஸ்ரவேலர் என அழைக்கப்படும் யூதர்கள் இன்று வரை இயேசுவை தேவகுமாரன் என்றோ தங்களுடைய மேசியா என்றோ ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே அவர்களும் இதுவரை பழைய ஏற்பாட்டு தேவன் யெகோவாவையே தொழுது கொண்டு வருகின்றனர். யூதர்கள் தேவகுமாரன் இயேசுவையோ அவரது நாமத்தையோ அல்லது அவர் கொண்டு வந்த புதிய உடன்படிக்கை வேதமான புதிய ஏற்பாட்டையோ இதுவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இவர்களைப் போலவே கட்டிட கிறிஸ்தவர்களும் இயேசுவையும் அவரது புதிய உடன்படிக்கை வேதத்தையும் நிராகரித்துவிட்டு பழைய ஏற்பாட்டையும் பழைய ஏற்பாட்டு தேவன் யெகோவாவையும் முக்கியப்படுத்தி பின்பற்றினால், பிரசங்கம் பண்ணினால் இவர்களுக்கும் வஞ்சிக்கப்பட்ட யூதர்களுக்கும் வித்தியாசம் என்ன? கர்த்தர் கர்த்தர்னு தான் சொல்றாங்க, ஆண்டவர்னு சொல்றாங்க, கடவுள்னு சொல்றாங்க, இயேசுவின் நாமத்தை உச்சரிக்க மாட்டேங்காங்க. அடிப்படை வசனங்கள் அப்போஸ்தலர் ஒன்று எட்டு, அப்போஸ்தலர் பதினைந்து இருபத்தாறு, ரெண்டு யோவான் ஒன்று ஏழு, ஒன்று யோவான் நாலு ஒன்று முதல் நான்கு வசனங்கள். அப்போஸ்தலர் ஒன்று எட்டு, இதுதான் நம்மளுடைய அடிப்படையான வசனம். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, எனக்குன்னு போட்டிருக்காரு. எனக்குன்னு போட்டால் அது கம்ப்ளீட்டாக பாக்கி எல்லா எல்லா நாமத்தையும் எல்லா ஆட்களையும் எக்ஸ்க்ளூட் பண்ணிடுது. எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். யோவான் பதினைந்து இருபத்தாறு, பிதாவினிடத்திலிருந்து நான் உங்களுக்கு அனுப்ப போகிறவரும் பிதாவினிடத்திலிருந்து புறப்படுகிறவருமான சத்திய ஆவியான தேற்றரவாளன் வரும்போது அவர் என்னை குறித்து சாட்சி கொடுப்பார். அப்போ பரிசுத்த ஆவியானவர் யாரை குறித்து சாட்சி கொடுப்பார்னா இயேசுவை பற்றி மாத்திரம்தான் சாட்சி கொடுப்பார். பழைய ஏற்பாட்டு தேவனை பற்றி சாட்சி கொடுப்பது இயேசுவிடம் வந்த பரிசுத்த ஆவி அல்ல.
யோவான் பதினைந்து இருபத்தி ஏழு, நீங்களும் ஆதி முதல் என்னுடனே கூட இருந்தபடியால் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். அப்படி அப்படின்னா இயேசுவோட ஊழியக்காரர்கள் இயேசுவுக்கு தான் சாட்சி கொடுக்கணுமே தவிர வேற யாருக்கோ தாவீதுக்கோ நெகேமியாவுக்கோ பழைய ஏற்பாட்டு கர்த்தருக்கோ சாட்சி கொடுக்க நாம் அழைக்கப்படவில்லை. இந்த வசனங்கள் தெளிவாக சொல்லுது. யோவான் பதினாறு பதிமூணு, சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தான் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னுடையதிலிருந்து எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதனால் என்னை மகிமைப்படுத்துவார். அப்ப பரிசுத்த ஆவியானவர் இயேசுவுடையதிலிருந்து எடுத்து அறிவிப்பார். பழைய ஏற்பாட்டிலிருந்து எடுத்து அறிவிக்கிறவர் சத்திய ஆவியானவர் இல்லைங்கிற இங்க வசனம் சொல்லுது. ரெண்டு யோவான் ஏழாம் வசனம், மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத அநேக வஞ்சகர் உலகத்திலே தோன்றியிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவனே வஞ்சகனும் அந்தி கிறிஸ்துவுமாயிருக்கிறார். மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை பற்றி மட்டும்தான் நம்ம சாட்சி கொடுக்கணும். மாம்சத்தில் வராத இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டில் இருக்கிற கிறிஸ்து ஒருவர் தான். பழைய ஏற்பாட்டு கிறிஸ்து, புதிய ஏற்பாட்டு கிறிஸ்து. ஆனா வசனம் சொல்லுது, இவன் யூதன். யோவான் வந்து இயேசுவின் மார்பில சா சாய்ந்திருந்த யூதன். இவன் இவன் இவனை வச்சு ஆவியானவர் கொடுத்திருக்கிறாரு. மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை தான் அறிக்கை பண்ணணும். மாம்சத்தில் வராத இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்றது அது அந்தி கிறிஸ்துனே சொல்லியிருக்கிறான். ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் ஒன்றிலிருந்து மூணு வசனம் பார்க்கலாம். பிரியமானவர்களே, உலகத்தில் அநேக கள்ளத்தீர்க்கதரிசிகள் தோன்றியிருப்பதனால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்தறியுங்கள். எப்படி கரெக்டான ஆவியை எப்படி கண்டுபிடிக்கிறது? தேவனுடைய ஆவியை நீங்கள் எதனால் அறியலாம் என்றால், மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிற எந்த ஆவியும் தேவனால் உண்டாயிருக்கிறது. மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்து தெளிவா சொல்றான். கிறிஸ்து பழைய ஏற்பாட்டில் இருக்கிறவர், மாம்சத்தில் வராத இயேசு கிறிஸ்து. இதுல மத்தேயு மார்க் லூக்கா இருந்து புது உடன்படிக்கை வேதத்துல இருக்கிறவர் மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவ. இவரை அறிக்கை பண்ணாத, இவரை அறிக்கை பண்ணுகிற எந்த ஆவியும் தேவனால் உண்டானது. அப்படின்னா இந்த மாம்சத்தில் வந்த இயேசுவை அறிக்கை பண்ணுகிற, சாட்சி சொல்கிற எந்த ஊழியக்காரனோ அவனுக்குள்ள இருக்க ஆவியும் தேவனால் உண்டாயிருக்கிறது. மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் தேவனால் உண்டானதல்ல. வரும் என்று நீங்கள் கேள்விப்பட்ட அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவி அதுவே, அது இப்பொழுதும் உலகத்தில் இருக்கிறது. கிபி தொண்ணூத்தைஞ்சு தொண்ணூத்தாறு வருஷத்துல இது இருக்குது. அதாவது பழைய ஏற்பாட்டு தேவனை அறிக்கை பண்ணுவது என்பது அந்தி கிறிஸ்து ஆவி என்று மிக தெளிவாக இந்த அடிப்படை வசனங்கள் நமக்கு தெரிவிக்குது. பரலோகம் இயேசுவை பற்றி மாத்திரம் சாட்சி கொடுத்தது வேதத்தில் பதிவாகியுள்ளது. பிதாவின் நாமம் இயேசு என்பதை யோவான் ஐந்து நாற்பத்து மூணு மூலம் அறியும் போது பரலோகம் இயேசுவின் நாமத்தை மகிமைப்படுத்தியுள்ளது நமக்கு விளங்கும். மத்தேயு பதினேழு ஐந்து, மத்தேயு மூணு பதினாறு பதினேழு, மத்தேயு யோவான் பன்னெண்டு இருபத்தெட்டு. இயேசு ஞானஸ்நானம் எடுத்து கரையேறின போது இவரை நேசகுமாரன் அறிவித்தார். மத்தேயு மூணு பதினாறு, இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது, தேவ ஆவி புறாவை போல இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார்.
அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது. இயேசுவை பிதா பரலோகம் மகிமைப்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ மறுரூபமலை அனுபவம். பேதுரு சொல்றான், உமக்கு ஒரு கூடாரமும் எலியாவுக்கு கூடாரம் கூடாரம் மோசே கூடாரம் கூடாரம் போட்டலாம். மத்தேயு பதினேழு ஐந்து, அவன் பேசுகையில் இதோ ஒளியுள்ள ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமா இருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று. தேவன் கரெக்டாக கொடுத்துருக்காரு. மேகத்துல வந்து சொல்லிட்டாரு, இவரில் பிரியமா இருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள். வேற யாரும் இங்க பரலோகம் வேற யாரையும் மகிமைப்படுத்தவே இல்லை. யோவான் பன்னிரெண்டு இருபத்தெட்டு, பிதாவை உமது நாமத்தை மகிமைப்படுத்தும் என்றார். அப்பொழுது மகிமைப்படுத்தினேன், இன்னமும் மகிமைப்படுத்துவேன் என்ற சத்தம் வானத்திலிருந்து உண்டாயிற்று. இதுக்கு மேல நமக்கு தேவையா? பரலோகம் இயேசுவை பற்றி மாத்திரம்தான் சாட்சி கொடுத்தது, வேற யாரை பற்றியும் சாட்சி கொடுக்கல. இயேசுவின் சீஷர்களுக்கான வெளிப்பாடு இது. இங்கு சீஷர்கள் சீஷர்களாகிய நமக்கு ஆவியானவர் தந்துள்ள வசனங்கள் வழியாக நமக்கு தெரிய வருவது என்னவென்றால், கடைசி காலத்தில் இயேசுவின் சபை எனப்படுகிற கூட்டம் அவரை முற்றிலும் நிராகரித்து விடும் என இயேசு லூக்கா பதினேழு இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் கூறிய தீர்க்க தரிசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் மற்றும் பேதுரு வழியாக ஆவியானவர் கூறிய ரெண்டு தீமோத்தேயு நாலு மூணு நாலு வசனங்கள், ரெண்டு பேதுரு ரெண்டு ஒன்னுலேருந்து மூணு வசனங்கள் தீர்க்க தரிசனங்கள் முழுமையாக நிறைவேறி வருகிறது. இதனை உங்களுக்கு விளக்கவே இந்த படிப்பினை. கட்டிட சபை கிறிஸ்தவர்களின் வாழ்க்கையில் யெகோவா நாமம் யெகோவா என்னும் நாமம் தற்போது பயன்படும் விதம். இன்றைய கட்டிட ச கிறிஸ்தவர்கள், அதுவும் குறிப்பாக பெந்தேகோஸ்தே என்று தங்களை அழைத்துக் கொள்கிற கிறிஸ்தவர்கள், Jehovah, Jehovah Jireh, Jehovah Nissi, Jehovah Shammah, Ebenezer, El-roi, Jehovah Rapha, Jehovah Tsidkenu போன்ற பழைய ஏற்பாட்டு தேவனுடைய நாமங்களை உபயோகித்து வருகிறார்கள். அந்த நாமத்துக்கு பலமாக சாட்சி கொடுத்து வருகிறார்கள். கட்டிட போதகர்களும் தாங்கள் வாங்கும் தசமபாகம் காணிக்கைக்கு விரோதம் செய்யாதபடி பழைய ஏற்பாட்டு யெகோவா தேவனையும் கர்த்தர் பழைய ஏற்பாட்டு யூத வரலாற்றையும் சங்கீத புத்தக வசனங்களையும் பெரும்பாலும் போதித்து வருகிறார்கள். இவர்களுடைய மாதாந்திர வாக்குத்தத்த வசனம் என்றாலே பழைய ஏற்பாடு தான். ஆசீர்வாதம் என்று போதிப்பது பழைய ஏற்பாட்டின் உலக ஆசீர்வாதத்தை தான். தங்களுடைய பாடல்களில் பழைய ஏற்பாட்டு யெகோவா தேவனுடைய நாமங்களை உபயோகிக்காத கிறிஸ்தவ பாடகர்கள் இல்லை என்றே சொல்லலாம். பாப்புலர் பாடகர் முதல் சாதாரண பாடல்களை பாடகர் விலை வரை இந்த லிஸ்டில் அடங்கும். ரொம்ப ஆவியில நிரம்பி பாடுகிறவர் வர, என்ட்ரி லெவல் ஆள் வர எல்லாரும் யெகோவாங்கிற நாமத்தை உபயோகித்தான் உபயோகித்து பாட்டு பாடுறாங்க. எபெனேசர், எல்ரோயின்னு பாட்டு பாடுறாங்க. கட்டிட கிறிஸ்தவர்கள் தங்களுடைய வாகனங்களின் பின்பக்க கண்ணாடிகளில் பழைய ஏற்பாட்டு யெகோவா தேவனுடைய எபிரேய நாமங்களை எழுதி தங்களை கிறிஸ்தவர்கள் கோட்டனன் கோட்டையன அடையாளம் காட்டுகிறார்கள். இவர்கள் தங்கள் வீடுகளுக்கு ரெகோபாத் பெத்தேல் என்று பழைய ஏற்பாட்டு நாமங்களை தரித்து பழைய ஏற்பாட்டுக்கு பழைய ஏற்பாட்டு தேவனுக்கு பலமாக சாட்சி கொடுத்து வருகிறார்கள்.
இது புறஜாதி கிறிஸ்தவர்கள் பரலோக தேவனுக்கு விரோதமாக செய்யும் மிகப்பெரிய கலகமாகும். பழைய ஏற்பாட்டில் விவரிக்கப்பட்டுள்ள பரலோக தேவன் மாம்சத்தில் வெளியாகி சத்துருக்களான புறஜாதிகளுக்காகவும் தன் சொந்த ரத்தம் சிந்தி அவர்களை பிசாசிடமிருந்தும் நரகாக்கினிடமிருந்தும் மீட்டுக்கொள்ள இவர்கள் மீட்பின் அதிபதியான தேவகுமாரன் இயேசுவை விட்டுவிட்டு பழைய ஏற்பாட்டில் அவர் யூதர்களுக்கு மாத்திரம் தேவனாக இருந்த பகுதியை எடுத்து அவரை மகிமைப்படுத்தி வருகிறார்கள். இயேசு அப்போஸ்தலர் ஒன்று எட்டில் கொடுத்துள்ள கட்டளைக்கு விரோதமாக மனிதன் செய்யும் கலகம் இது. அதாவது இயேசுவோட சபை, இயேசுவுடைய போதகர்கள், இயேசுவுடைய விசுவாசிகள் சொல்லப்படுகிறவர்கள் செய்கிற கலகம் இது. கட்டட சபை கிறிஸ்தவர்களுக்கு மூன்று கேள்விகள். ஒன்று, தேவகுமாரனாகிய இயேசு தன்னுடைய சொந்த ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்து தந்துள்ள அவரது இரத்தமான புது உடன்படிக்கையில் இதுபோன்று பழைய ஏற்பாட்டில் காணப்படும் தேவனுடைய நாமங்களை அறிக்கை செய்ய அவரு அவருடைய சபைக்கு, புறஜாதி சபை மற்றும் யூத சபை அனுமதி தந்துள்ளாரா? இது மாதிரி Jehovah Rapha, Jehovah Nissi, Ebenezer, El-roi அப்படிங்கிற நாமத்தை உபயோகிக்கலாம் அப்படின்னு எங்கேயாவது அனுமதி கொடுத்துருக்காங்களா? ரெண்டு, புதிய உடன்படிக்கை வேதத்தில் எங்காவது Jehovah El Shaddai, Jehovah Jireh, Jehovah Nissi, Jehovah Shammah, Ebenezer, El-roi, Jehovah Rapha, Jehovah Tsidkenu என்ற பழைய ஏற்பாட்டு தேவனுடைய நாமங்கள் வந்துள்ளதா? யாராவது உபயோகிச்சிருக்காங்களா? மூன்று, புது உடன்படிக்கை வேதத்தில் எந்த அப்போஸ்தலனாவது எந்த சபையாவது மேற்கண்ட பழைய ஏற்பாட்டு தேவனுடைய நாமத்தை உபயோகித்தார்களா? யூத சபையாக இருக்கட்டும், புறஜாதி சபையாக இருக்கட்டும், ரெண்டும் எங்கேயாவது உபயோகிக்கிறாங்களா? இந்த மூணு கேள்விக்கும் நமக்கு தெரியும். இந்த மூன்று கேள்விகளுக்கும் பதில் இல்லை என்பதே ஆகும். இயேசு தன்னுடைய நாமத்தை மாத்திரம்தான் சாட்சி கொடுக்க கட்டளையிட்டார் கட்டளையிட்டுள்ளார். அப்போஸ்தலர் ஒன்று எட்டு. யெகோவா என்ற நாமம் புதிய ஏற்பாட்டில் ஒரு முறை கூட உபயோகப்படுத்தப்படவில்லை. யூத சபையும் புறஜாதி சபையும் பழைய ஏற்பாட்டு தேவனுடைய நாமத்தை எங்கும் சாட்சியாக கூறவில்லை. ஏனென்றால் அவர்கள் இயேசு கூறிய கட்டளைக்கு நூறு சதவீதம் கீழ்ப்படிந்துள்ளனர்.